விரைப்பத்துங்க. அண்ணே கயிறு வாங்குங்கண்ணே. ஆ ஓகே, இப்ப டைம் ஸ்டார்ட் now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே தூங்க நகரத்திற்கு பெருமை சேர்த்திட என் நேரம் அன்ன கிளிய கையில் இருந்தபடி யுத்தம் பாடி கொண்டிருக்கின்றார் மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் சேரும் திருகுடி நாடு ஏஎன் ராயர்பட்டி காரி துணையோடு அகில் ராபி தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த அப்பத்தா வேலு நாச்சியார் புகழ் ஓங்கிட
சிவகங்கை சீமை ராம ராமஜெயம் சேர்வை நினைவாக ராம மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மதுரை மாவட்டம் து அம்பலகாரம்பட்டி வேதா குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இதில் வெற்றி பெற இதில் வெற்றி பெறுவதற்கு இதில் வெற்றி பெறுவதற்கு சைக்கிள் வழங்கி சிறப்பிக்கவர்
ராமநாதபுரம் மாவட்ட மாவட்ட கழக செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம்
அவர்கள் சார்பாக சைக்கிள் வாங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு
காலையில் திறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இதில் வெற்றி பெறுவதற்கு சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் அன்பு அண்ணன் காதர் பாச முத்துராமலிங்கம் சார்பாக இதில் வெற்றி பெறுவதற்கு சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செந்தனேந்தல் ஆ கிருஷ்ணன் தேவர் கிருஷ்ண தேவர் மற்றும் ஆ மலையாண்டி தேவர் மற்றும் ஆ முத்துராமலிங்க தேவர் மற்றும் கே சத்தியமூர்த்தி எஸ் கூட்டுறவு தலைவர் அவர்கள் மற்றும் கே சக்திகுமார் அவர்களும் கே சதீஷ்குமார் அவர்களும் கே தினேஷ்குமார் மற்றும் அஜித் கண்ணன் டிஎம்கே வர்த்தக அணி செயலர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கார்தர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவர்களுக்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மதுரை மாவட்டம் து அம்பலகாரன்பட்டி வேதா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலைக்கும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சபரியண்ணே சவுண்ட் சொல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா? சார் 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 சமயத்திலே ஆட்டுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நேரங்கள். மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு ஏஎன் ராயர்பட்டி கார் துணையோடு அகில் ராபிட் தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை ராமசெயம் சேர்வை நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மாடி உரிமையாளர்களை மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் அவிர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் தாண்டி விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது பழங்காட்டு நரிகளா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்க செந்தலில் மண்ணுதா எங்க ஊரு.
அருள்மிகு ஸ்ரீ தேசீகமும் தெய்வீகமும் இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் மோ முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா திமிரா திறனா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாயாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்த பார்வா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்று திலகமிட்டு நிறை மாலை போட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விகத்தாடி இளம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகழ்த்திட காலையா இல்லை காலை எருகலா என பொறுத்திருந்த பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசு என்னும் பாம்பை நாராக பிணைத்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை கே மதுரை சாமி துணை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை கே மதுரை சுவாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் து அம்பலகாரப்பட்டி வேதா குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அஜித் கண்ணன் ஜி டிஎம்கே வர்த்தக அணி செயலாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
மதுரை மாவட்டம் ஏ வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை கே மதுரைசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளையின் காதலன்,
கபாடியினுடைய கதாநாயகர் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு மிதி வண்டி வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அன்பு அண்ணன் அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமுதி காவல்துறை ஆய்வாளர் சக்தி கணேஷ் எம் கார்த்திக் பம்பனந்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்,
கடைசி பத்து நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்து நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்பு ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா
ராமநாதபுரம் மாவட்டத்திலே
அதில் புண்ணிய பூமியால் செந்தனது மண்ணிலே அருள்வாடி கொண்டிருக்கின்ற
சித்தி விநாயகர் முப்பிடாரி அம்மன், அழகுவல்லி அம்மன், காவல் தெய்வம் ஊர்கா ஊர்காவல் சுவாமி வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு
அழகு பசும்பொன் முத்துராமலிங்க திருமகனார் ஐம்பத்தி ஏழாவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
பேரும் சிறுகுடி நாடு
ANA ராயர்பட்டி காரு துணையோடு
அகில் டிராவிட் தேவர் அவரது காளை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை ராமஜெயம் சேர்வை நினைவாக
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமுதி காவல்துறை ஆய்வாளர் சக்தி கணேஷ் எம் கார்த்திக் பம்பனது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அம்லகாரம்பட்டி வேதா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஜித் கண்ணன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வர்த்தக அணி செயலாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை கே மது மதுரை சாமி துணை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமுதி காவல்துறை ஆய்வாளர் சக்திவேல் எம் கார்த்திக் பம்மனேந்தல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் முதன்மை வர்ணையாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளையின் காதலன் வர்ணையாளர் வெற்றி செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல காளையின் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இந்த சுற்றிலே வெற்றி பவர்களுக்கு மிதிவண்டி வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கார்தர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு சைக்கிள் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? சார் சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ANA ராயர்பட்டி காரி துணையோடு அகில் ராபிட் தேவர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை ராமஜெயம் சேர்வை நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ரெண்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை. அந்த காலை எதிர்ப்பதற்காக விஜி ஸ்பாட்டர்ஸ் உள்ள வந்திருக்கப்ப டீம் வந்தாச்சு, மாடு கொண்டு வாங்க. கடைசி நான்கே நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
வாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. கடைசி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சரி சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு ஏஎன் ராயப்பட்டி காரி துணை துணையோடு அகில் ராபி தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை ராஜசெயம் சேர்வை நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சப்ஜெக்ட்லாம் உட்காந்துருங்கண்ணே,
அண்ணா சப்சிடி உட்காந்துருங்கண்ணே.
சப்ஜெக்ட்லாம் உட்காந்துருங்க, ஆடிக்கிறவாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள்
நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் மேனியா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே சப்ஸ்டியூட் அண்ணா உட்காருங்கண்ணே.
அண்ணே சப்ஜூட்டு சப்ஜூட்டு உட்காந்துருங்க, அவங்க ஆடிக்கிருவாங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன. கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
புகழளித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ANA ராயர்பட்டி காரு துணையோடு அகில் தேவர் ராபிட் தேவர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மேலூர் நகர் நிர்மல் பிரான்ஸ் கிளப் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
விரைந்து வாங்க சிவகங்கை மாவட்டம்.